செங்கல்பட்டு மாவட்டம் வருவாய்த்துறை, ஊரக நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் தாம்பரத்தில் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மக்களுக்கான மக்கள் இயக்கம் மற்றும் பத்து ரூபாய் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் சண்முகம் சாலையில் நடைபெற்றது. மக்களின் அடிப்படை வசதிகள் மற்றும் தேவைக்கான குடிநீர், மருத்துவம், சாக்கடை கழிவுநீர் அகற்றுதல், நீர்நிலைகள் பராமரிப்பு, குடும்ப அட்டை பெறுவதில் சிக்கல், வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பட்டா மற்றும் சான்றிதழ் பெறுவது, பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் போன்ற பல்வேறு சேவைகளுக்கு வரும் பொதுமக்களிடம் அதிகாரிகள் லஞ்சம் கேட்டு அலைக்கழிப்பதாகவும் மாநகராட்சி பணிகளில் ஊழலில் ஈடுபடுவதாகவும் கூறி பெண்கள் உட்பட பலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பொதுமக்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் இயக்க மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன், பத்து ரூபாய் இயக்க மாநில செயலாளர் பாஸ்கர், பசுமை தாயக மாநில துணை பொதுச் செயலாளர் ஐனா கண்ணன், வழக்கறிஞர் மூர்த்தி மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது உள்ளாட்சி முரசு யூடியூப் சேனலை Subscrib பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கொடுக்கும் புகார்கள் மீது வருவாய்த்துறை இல்லை, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எவரும் அது மீது நடவடிக்கையை மேற்கொள்வதில்லை. அதில் நம்ம பத்து வாட்டில நூறு வாட்டி ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கே பார்த்து ஏ செக்ஷன் பி செக்ஷன் அது உள்ள அசிஸ்டன்ட் பேப்பர் மூவ் பண்ணுறதுக்கு அங்கங்கே ஐநூறு ஆயிரம் கொடுத்து தான் மூவ் பண்ண வேண்டியது இருக்குது. இது நான் மட்டும் சொல்கிற கருத்து இல்லைங்க, மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, எல்லாமே ஒத்துப்பாங்க, எல்லாமே உண்மையான விஷயம்தான். அதே மாதிரி இணையதள சான்று சொல்கிறீங்க வருவாய்த்துறையில், லீகல் சர்டிஃபிகேட் சொல்லுவோம், வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கு இப்போவும் பல்லாவரம் தாம்பரம் அந்த நகரத்தில் உட்பட்ட மக்கள் அதை பெறுவதற்கு ஐந்தாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஏனென்று கேட்டால் கீழே உள்ள விஓ முதல் மேலே உள்ள அதிகாரி வரை சான்றளிக்கப்படுபவர் வரை அனைவரும் கையை நீட்டுகிறார் என்பதுதான் கீழே உள்ள நபர்கள் அவரிடம் வேலை செய்ய விஓக்களே சொல்லுகிறார்கள் என்பது உண்மை. ஜமீன் பல்லாவரம், நெமிலிச்சேரி, அஸ்தினாபுரம் ஆகிய கிராமங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய கிராமங்க. இது வந்து ஜமீன் கிராமம்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்திற்கு முதல்லலாம் மூணு விஓ ரெண்டு விஓ வந்தாங்க. இப்ப எதன் அடிப்படையில் ஒரே விஓ அமைச்சிருக்காங்கன்னு தெரியல. இது வந்து மாவட்ட ஆட்சியர் தலைவரிடம் நேரடியாக நான் சொல்ல விரும்புகிறேன். தயவுசெய்து இந்த மூன்று பகுதியும் மிகப்பெரிய கிராமமாகும். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வாக்காளர் மேல வாழக்கூடிய பொதுமக்கள் வாழ்கிறார்கள். இதை ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பார்க்கக்கூடிய கிராமங்கள் அல்ல. தயவு செய்து உடனடியாக அது மாதிரி நடவடிக்கை எடுத்து மூன்று விஓக்களை அமர்த்துமாறு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி விஓஓ அலக அலுவலகத்தை அந்தந்த வி கிராம பகுதியில் அமைத்து தருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்று கேட்டால் அஸ்- இப்போ தற்போது இயங்கி வரும் கிராம நிர்வாக அலுவலகம் என்பது பல்லாவரம் மெயின் ரோட்டில் உள்ளது. ஆனால் அஸ்தினாபுரம் என்பது அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் அந்த பக்கம் உள்ளது. அஸ்தினாபுரம் கிராமத்துக்காரங்க பல்லாவரம் வந்து ஒரு விஓ பார்த்து ஒரு கையெழுத்து வாங்கணும், ஏதாவது ஒரு சான்றிதழ் பெறணும்னா அது அது அவசியமே கிடையாது. இதை நாங்க சொல்லலைங்க, சட்டத்தில் இடம் இருக்குது. அதே மாதிரி விஓஓக்கள் அவர்கள் பணிபுரியும் கிராமத்தில் தான் வாழ்ந்து பணி செய்ய வேண்டும் என்பது சட்டத்தில் இடம் உள்ளது. அதையும் தங்கள் கவனத்திற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், வட்டாட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செய்து அது.
ஆனால் அங்கே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கக்கூடிய இளமையான வயது உள்ளவர் ஆனால் எழுந்து நின்று கூட அந்த மனுக்களை பெற மறுக்கிறார். ஆக ஒரு இந்த மாவட்டத்துடைய முதன்மையாக இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவர் இதை மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கக்கூடியவர் மக்களுக்கான கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும். சாலைகளிலே விரிவாக்கம் என்ற போர்வையிலே மரங்களை அடியோடு வெட்டி சாய்க்காமல் மாற்று இடத்திலே நடவு செய்ய வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பாக சார்பாக நாம் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு அரச மரம், ஆலமரம், பால் மரம் எதுவாக இருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்தில் மாற்று நடவு செய்தால் அங்கே இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதியிலே, பள்ளியிலே, பூங்காக்களிலே, இடுகாடுகளிலே அதை நட வேண்டும், நட்டு அதை பராமரிக்க வேண்டும். அந்த பொறுப்பு தமிழக அரசினுடைய வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை அனைத்துக்கும் அதற்கான அரசு எந்திரம் இருக்கிறது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறேன், பசுமையை பாதுகாக்கிறேன், இதற்காக பசுமை குழுக்களை அமைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அரசு.